வணக்கம் அன்பான சிம்மராசி நேயர்களுக்கு வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு நவகிரக நாயர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த கார்த்திகை மாதங்களிலே கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில் திங்கட்கிழமையில் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே அமையப்பெற்று ஆறு ஏழு கூடையவர் சனி பகவான் எட்டாம் இடத்திலே அமையப்பெற்று சனி சந்திரன் தொடர்பு பெற்று தேய்பிறை திதியிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. ராசிக்கு நாலாம் இடத்திலே செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடியவர், மூன்றாம் இடத்திலே மூணு பத்து கூடையவர் சுக்கிர பகவான் அமையப்பெற்றும், ஏழாம் இடத்திலே ராகு பகவான் ராசியிலே கேது பகவானும் அமையப்பெற்று, பனிரெண்டாம் இடத்திலே ஐந்து எட்டு கூடையவர் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரகதியிலே இருந்து இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களில் சஞ்சாரம் என்பது நாலாம் இடத்திலே இருக்கக்கூடிய புதன் பகவான் கார்த்திகை ஏழாம் தேதி ஏழாம் தேதியில் வக்ரகதி அடைந்து துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றதும், இந்த ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலேயே வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவான் கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய மாதத்தில் கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாலாம் இடத்திலிருந்து ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவான் கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி நாலாம் இடத்திலிருந்து பயிற்சியாக தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி பனிரெண்டாம் இடத்திலிருந்து லாபசானத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். லாபசானத்திலிருந்து பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இனி வருகின்ற நாட்களிலே கார்த்திகை மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆனாலும் உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துக்கு ஐந்திலே திரிகோணத்திலே இருந்து அவருடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் மட்டுமல்லாதது உங்களுடைய நாலாம் இடத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்க்கின்றது. நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட மூணு குடையர் மூன்றாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று நாலு குடையர் நாலாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதம் குருவின் பார்வை வாங்கி வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பத்து குடையர் பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது சுக்கிரன் செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. கண்டிப்பாக தொழில்களிலே உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் சிம்மராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. கல்யாண வைபவங்கள், வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதியும் நாலாம் இடத்திலே அமைய பெறுகின்ற ஒரு அற்புதம் சுகசானத்தில் இருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தில் கேந்திர சாணத்தை பார்க்கின்றது. நாலு பத்து தொடர்பு பெறுகின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் ஒரு சிலருக்கு லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம். சிம்மம் என்பதே அல்லும் பகலும் அயராது உழைக்கக்கூடியது. சூரியனை போல அல்லும் பகலும் உழைப்புகளுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெரிய மனிதர்களும் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களில் சிம்மாசனத்தின் அதிபதிக்கு ஏற்றவாறு அவரவர் பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல பெரிய உதவி பெரிய உயர்ந்த பதவிகளிலும் பெரிய மனிதர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அல்லும் பகலும் உழைப்பிற்கு அஞ்சாத அஞ்சான் அஞ்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி.
இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலே சுகசானத்தில் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். இந்த காலகட்டங்களிலே நாலாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாசல் சொத்து சுகங்கள் பெறாதவர்கள் பெறப்பெறுகின்றது. வித்து வாங்கி விற்கக்கூடியவர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்களும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் செவ்வாய் பகவான் இருக்கின்ற அமைப்பு. நாலாம் இடத்திலே நவகிரக நாயர்களிலே செவ்வாய் புதன் சூரியன் சுக்கிர பகவானும் கார்த்திகை பத்தாம் தேதியிலிருந்து நாலாம் இடத்திற்கு மாற இருக்கின்ற அற்புதம். நாலாம் இடத்திலிருந்து பத்து கூடிய ஒரு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பும், பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் லாபஸ்தானத்தில் இருந்து பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் கிடைக்கின்றது. குழந்தைகளால் நல்லதொரு வெற்றி, தெய்வங்களால் குலதெய்வங்களால் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. பூர்வீகம் சிந்தனைகள் அனைத்தும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் கிடைக்கப் பெறுகின்றது. ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. கண்டிப்பாக ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் இல்லையே நல்ல மாற்றங்களுக்கு கொடுக்கின்றது. சனி பகவான் குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்ற காரணத்தினாலே பஞ்சமாதிபதி நட்சத்திரத்திலே அஷ்டமஸ்தானத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. இங்கே ஒரு சிலருக்கு நண்பர்கள் சம்பந்தப்பட்டு ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத செலவுகள், கணவன் மனைவிகளால் தேவையில்லாத அலைச்சல்களையும் விரய செலவுகளையும் சந்திக்கக்கூடியது. ஒரு சில நேரங்களில் ஒரு சில கணவன் மனைவிகளால் மருத்துவ செலவுகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்புகளும், நோய் சம்பந்தப்பட்ட தாக்குதல்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற ஒரு அமைப்பு. சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுபருடைய வீடுகளிலே சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே குரு பகவானுடைய பார்வை வாங்கி இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் இந்த மாதங்கள் குலதெய்வங்களால் அருள் கடாட்சம் பெறுகின்றது. ஐந்தாம் இடம் என்பது குருவின் வீடு என்று சொல்லக்கூடிய ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய இந்த சிம்மாசனத்தின் அதிபதி இந்த ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்ற அற்புதம் இந்த கார்த்திகையிலே இருக்கின்றது. சிம்ம ராசியின் ராசி அதிபதியின் நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பத்தாம் இடத்திலே இருக்கின்றார். உங்களுக்கு இந்த மாதங்களிலே வீடு வாசல்களிலே நல்லதொரு அற்புத உயர்வுகளும் மேன்மைகளும் கிடைக்கின்றது. வீடு வாசல்களிலே பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வேலைகளும் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள். சுக்கிர பகவான் அளவுகளுக்கு சொந்தக்காரர் நாலாம் இடத்திலே இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட இடமாற்றங்களும் நடைபெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. நவகிரக நாயர்களின் தொடர்புகள் நாலாம் இடத்திலேயே தாய்மார்களால் அன்பு ஆதரவு, தகப்பனார்களால் அன்பு ஆதரவுகள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுடைய வீடுகளிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்ல, உறவினர்கள் நண்பர்கள் வீடுகளுக்கு வந்து போகின்ற ஒரு அமைப்பு உங்கள் வீடுகளுக்கு.
இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெறுகின்ற அற்புத உயர்வுகள், குரு சுக்கிரனுடைய தொடர்பு அற்புத மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. குரு சுக்கிரனுடைய தொடர்பு, நவ கிரகங்களும் உங்களுக்கு நாலாம் இடத்திலே தொடர்பு பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் கிடைக்கப்பெறுகின்ற காரணத்தினாலே சகலவிதமான வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றம், தாய்மார்களின் அன்பு, தகப்பனார்களால் ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது. நாளுக்குடையவர் ஆட்சி பலம் இருக்கின்ற பொழுது வீடு வாசல் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே அமையாதவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பு. பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றார். லாபா பத்தாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. கேந்திர ஸ்தானங்களிலே தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் சிம்மராசிக்கார நேயர்களுக்கு கார்த்திகை மாதங்களிலே அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது மட்டுமல்லாதது, ஏழுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைகின்ற பொழுது கணவன் மனைவிகளால் ஒரு சில விரய செலவுகள் வந்து போகின்றது, மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது, வேலையிலே இடமாற்றங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம், ஊதிய உயர்வுகளோடு வேலைகளில் இடமாற்றங்கள் கிடைக்கின்றது. காரணம், குரு பகவான் உங்களுக்கு லாபசானத்திலே மாறப்போகின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். ஆறாம் இடத்தை மட்டுமல்ல, குருவின் தொடர்பு என்பது எட்டாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. மாதத்தில் பிற்பகுதியில் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய தொடர்பு ஏழாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது, எட்டாம் இடத்தையும் பார்க்கின்றது. மாங்கல்ய சாணங்கள் பலம் பெறுகின்றது மட்டுமல்ல, ஆயுள் பயம், கண்டம், ஏமாற்றம், தடை அனைத்துகளிலும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம் என்பது. சுபகாரியங்கள் சுப நிகழ்வு நடத்தக்கூடியது, வீடு வாசல் வாங்கி விற்கக்கூடிய ஒரு அற்புதம். வீடு அமையாதவர்களுக்கு தாய்மார்களின் அன்பு ஆதரவு, பெரிய மனிதர்களோட தொடர்பு, தாய் தகப்பனின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புத மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே சூரியனும் சந்திரனும் இணைகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களில் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு நாலாம் இடத்திலே கிடைக்கின்றது. உங்களுக்கு நாலாம் இடத்திலே செவ்வாய், புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் நாலாம் இடத்திலே கிடைக்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை சிறுதூர பயணங்களாக இருந்தாலும் நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டு கூடையவர் அமைய பெற்று நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது வீடு வாசல்கள் கூட்டாளிகளால் நண்பர்களால் கிடைக்கப்பெறுகின்றது. அவர்களால் வழிகாட்டக்கூடியது, பெரிய மனிதர்கள் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் சிம்மராசிக்கார நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதங்களிலே இருக்கின்றது. கார்த்திகை மாதம் என்றாலே சுபகாரியங்கள். கார்த்திகை சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் ராசி அதிபதி முயற்சி மூன்றாம் இடத்திலேயே நீசமாக இருக்கின்றது என்பது ஒரு சில நேரங்களில் உங்கள் எடுக்கின்ற காரியங்கள் தடை தாமதங்கள் இருந்தாலும் பல நேரங்களில் வெற்றிகளையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய ஒரு அற்புத ராசி. சிம்மாசனத்தின் அதிபதி சுகசானத்திலே பலம் பெற்று நண்பருடைய செவ்வாயுடன் இணைந்து இருக்கின்ற பொழுது குருவின் பார்வை வாங்கி தொழில்களிலே நல்ல மாற்றங்கள் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. வீடு வாசல், சுகஸ்தானங்கள், தாய்மார்களின் அன்பு, தகப்பனார்களால் வெற்றிகளும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம். கார்த்திகை மாதங்களிலே பலதரப்பட்ட யோகங்கள், கல்யாண வைபவங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு அற்புதம் என்பது. எழுக்கடுவர் எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவிகளால் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற, நண்பர்களால் ஒரு சில மருத்துவ செலவுகளும் தேவையில்லாத குடுக்கல் வாங்கல்களும் வந்து போகின்றது என்றாலும் கூட குருவின் பார்வை என்பது சனி பகவானை பார்க்கின்ற காரணத்தினாலே ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடங்கள் பலம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவியாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்கள் பஞ்சமசானத்தை பார்க்க இருக்கின்றார். நாலு குடையவரும் நாலாம் இடத்திலே இருந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றார். நாலு ஒன்பது குடையவர் தகப்பனும் தாயாவும் இருந்து காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியனும் சேர்ந்து இருக்கின்ற இந்த மாதத்திலே அற்புத நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அற்புத உயர்வுகளின் கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது நல்லதொரு மாற்றத்தை, குருவின் பார்வை என்பது சுகசானத்திலே விழப்போகின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாசல்களிலே ஒரு அற்புத உயர்வுகளை அழகு சம்பந்தப்பட்ட ஸ்தாபனங்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒருவருக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே கோச்சார கிரகங்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது கார்த்திகை மாதம் என்பது மங்களகரமான மாதமாக இருக்கின்ற சுபகாரியங்கள் சுபனுகள் குழந்தை பாக்கியம் கிடைக்காத குழந்தை பாக்கியம் பிறக்கின்ற தெய்வங்களின் அருட்கடாட்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடம் என்பது ஆன்மீக சம்பந்தப்பட்டு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால இந்த ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் இடத்தை அதிபதி உங்களுடைய குழந்தைகள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்லதொரு வார்த்தை பெரிய உயர்ந்த மனிதராகவும் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களாக வரக்கூடிய ஒரு அமைப்பு என்றால் இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ஒன்பதாம் இடமாக மாறப்போகின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகள் பெரிய அந்தஸ்து உயர்வுகளையும் பெரிய மனிதர்களாகவும் தொடர்பு பெற்று அவர்களுடைய தெய்வங்களின் அருள் கடாட்சம் பெறப்போகின்ற ஒரு ராசி என்றால் அது சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அந்த அமைப்புகளிலே உங்களுடைய குழந்தைகள் படிப்புகளிலே பெரிய உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு ராசி என்றால் அது சிம்ம ராசி லக்கணமாக இருக்கின்றது. அது தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி விடக்கூடிய ராசி பன்னிரெண்டு ராசிகளிலே இந்த தனுசு ராசியை தனுசு ராசி அதிபதியும் தொடர்பு பெற்று சூரிய பகவானும் அங்கே செவ்வாயும் தொடர்பு நாலு ஒன்பது கூட என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நாலு ஒன்பது கூட தொடர்பு பெறுகின்ற லாபசானத்திலே ஆசை அபிலாஷைகள் அனைத்தும் அற்புத உயர்வுகளை இந்த கார்த்திகை மாதங்களில் நவக்கிரக நாயர்களின் அனுக்கிரகம் கிடைக்கப் பெறுகின்ற குருவின் அனுக்கிரகம் அற்புத மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.